தமிழக அரசியல் களத்தை இதுவரை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த திமுக நேற்று முதல் பெரும் அடியை சந்தித்திருக்கிறது. ஒரு கல்லூரி மாணவிக்கு நீதி பெற்றுக் கொடுக்க முடியவில்லை போங்கையா, நாமெல்லாம் என்ன அரசியல்வாதி, இவனுங்களுக்கு எதுக்கு மரியாதை என Annamalai கேள்வி கேட்டதும் அதன் பிறகு தன்னை பொது இடத்தில் வைத்து சாட்டையால் அடித்துக் கொண்டதும் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. சமூக வலைதளங்களிலெல்லாம் இந்த செய்தி பரவ தமிழகம் முழுவதும் அந்த பெண்ணிற்கு என்ன நடந்தது, அதை செய்த அந்த நபர் யார், திமுகவில் அவனுக்கு என்ன வேலை என்றெல்லாம் மக்கள் தேடி பார்க்க தொடங்கிவிட்டார்கள். சினிமா மோகத்தில் இருந்த இளைஞர்கள் கூட நேற்றைய தினம் ஒரு நிமிடம் ஒதுக்கி மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு களத்திற்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். இது ஒரு புறம் என்றால் Annamalai தன்னை சாட்டையால் அடித்துக் கொண்டது தமிழகத்தை தாண்டி ஐ ஏ எஸ் மற்றும் I P S அதிகாரிகள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. Annamalai யுடன் பணியாற்றிய சக I P S அதிகாரிகள் Annamalai யை தொடர்பு கொண்டு ஏன் உங்கள் உடலை வருத்திக் கொள்கிறீர்கள் என கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் உங்களுடன் நாங்கள் இருக்கிறோம் வாருங்கள் என ஒன்று சேர்ந்திருக்கிறார்களா? ஒரு அரசாங்கத்தின் ஆணிவேர் என்றால் அது ஐ ஏ எஸ் மற்றும் I P S அதிகாரிகள்தான். அவர்களில் முக்கியமான பலர் Annamalai யிடம் பல்வேறு தகவல்களை பகிர்ந்திருப்பதாகவும் இவை அனைத்தும் சட்ட ரீதியாக மிக பெரும் வலுவான ஆதாரங்களை திரட்ட பெரும் பங்கு வகிக்கப் போகிறதா? குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண் போல் இனி யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது. அதே நேரத்தில் இவை அனைத்திற்கும் ஊழலும் அதிகாரமும் தான் முதல் படி. அதிகாரம் இருப்பதால் தான் ஊழல் நடக்கிறது. அதில் உள்ள பணத்தில் தான் வாக்குக்கு பணம் கொடுக்கிறார்கள். அதை முதலில் நிறுத்தினால் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என Annamalai யிடம் அவரது சக I P S நண்பர்கள் கூறி ஒன்று சேர்ந்திருக்கிறார்களா? Annamalai தன்னைத்தானே அடித்துக் கொண்டு மாணவிக்கு நீதி கேட்ட சம்பவம் இதுநாள் வரை பத்திரிகை துறையில் சித்தாந்தம் சார்பாக வேலை பார்த்து வந்த பல பெண் பத்திரிகையாளர்கள் மனதையும் மாற்றியிருக்கிறதா? தமிழகத்தின் முன்னணி ஊடகங்களில் பணிபுரியும் பெண் பத்திரிகையாளர்கள் பலரும் இந்த விஷயத்தில் நாம் பாதிக்கப்பட்ட மாணவி பக்கம் நிற்போம், Annamalai எடுத்த முயற்சி உண்மையில் தேவையான ஒன்று என வெளிப்படையாக கருத்து தெரிவிக்க தொடங்கியிருக்கிறார்களா? இந்த மாற்றம் எல்லாம் ஒரே இரவில் நடக்கும் என கனவிலும் முதல்வர் ஸ்டாலினோ அல்லது மூத்த தலைவர்களோ நினைக்கவில்லையா? கேலி கிண்டலாக மாறப்போகிறது என கிண்டல் செய்தவர்கள் கூட இன்றைய தினம் Annamalai செய்தது மிக பெரிய உளவியல் தாக்குதல் என்பதை உணர்ந்து அமைதியாகி இருக்கிறார்கள். கல்லூரி வளாகத்திற்குள் வைத்தே ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு Annamalai நீதி கேட்ட விஷயம் Annamalai க்கு விழுந்த சவுக்கடியல்ல, ஆட்சியாளர்களுக்கு விழுந்த சம்பட்டை அடியாக மாணவர்கள் மத்தியில் கொண்டு சென்றிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.